Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AI and DS, Cyber Security, IT and ECE.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
ஸோ இதில் anbumaniக்கு முடிவு எப்படி இருக்குதோ அதுதான் வட தமிழகத்தின்.
தாயே, உலகத்தை காக்கும் ரட்சகியே, என்னையும் காப்பாற்றம்மா.
இதை விட குழப்புவாதம் என்னங்க உண்டு? இது உங்க தலைவருக்கு பச்சோந்தித்தனம், கமலியான். 2011 திமுக விட்டு போனார் விஜய், சுயநலத்துக்கு தான் போனார்.
ஆனா kanimozhi ஆல் the best சொல்றாங்க.
ஆமா, வாழ்த்து சொல்றதுல தப்பு இல்லையே. தனிச்சு நிற்கிற
இல்ல, அந்த ஆல் the best சொல்லிட்டு சிலருக்கு அதிர்ச்சி அளிக்குங்கிறாங்களே.
அது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நஷ்டம்னு சொல்றாங்க. kanimozhi கருத்து கரெக்ட்.
ஆனா ஒரு பக்கம் பாஜக இவரை தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
பாஜக பொறுத்தவரை லாபம் தான். நான் அதுல என்ன நினைக்கிறேன், விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டியில புரிஞ்சுக்கிட்டு ஈரோடு கிழக்குல அஜித் அண்ணா பைக்கு seeman சின்ன மைக்குன்னு ஜெயலலிதாவுக்கு பிறகு விஜய்க்கு ஒண்ணும் இல்லைன்னு லெப்ட் ஹேண்ட்ல udhayanithi stalin டீல் பண்ணி அனுப்பிட்டார். Mister Arulraj, mister John Arokiasamy, mister Aadhav Arjuna. இதை மறுக்க முடியுமா?
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
நான் தனியாகவே போய்க்கிறேன், என்னோட ரூட்டு வேற அப்படிங்கிறத விஜய் தெளிவுபடுத்திட்டாரு. நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்கள் தனிச்சு தான் கூட்டணி, தவெக தலைமையில தான் கூட்டணி இங்கே அமையுங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு சார். எப்படி பாக்குறீங்க 26 அரசியல்ல இது ஒரு முனையா எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒரு popular hero, crowd pulling capacity உள்ள யார் 234 தொகுதி போட்டாலும் அவங்களுக்கு வாக்கு வலிமை உண்டு.
ம் ம்
விஜயகாந்துக்கு 8.2 வந்தது, 8.3 வந்தது. இவர் கமல்ஹாசனுக்கு 39 போட்டு இன்னும் உழைச்சிருந்தாருன்னா கூட வந்திருக்கோம். அது கொஞ்சம் ஷார்ட் பீரியடில். அதுவே அவர் 4% கமல்ஹாசன் வந்தார். விஜய்க்கும் ஒரு வாக்கு வலிமை உண்டு. ஆனால் அவர் கூட்டணி ஆட்சி தன் தலைமையிலங்கிறார், தன் தலைமையில் கூட்டணிங்கிறார். இந்த இடத்துல தான் anbumaniக்கு பார்கெனிங் உயரும். ஸோ இதில் anbumaniக்கு முடிவு எப்படி இருக்குதோ அதுதான் வட தமிழகத்தின் முடிவு. ramadoss ஓரளவு stalin அன்பு தம்பி stalin இடஒதுக்கீடு அதுன்னு stalin இதில் வந்து செல்வ பெருந்தகை ராகுல் காந்தி சொல்லி பார்க்குறாரு. என்ன இருந்தாலும் கலைஞர்கிட்ட மணி அண்ணன் நெருக்கம்தான். ஐயாவுக்கு தான் உறுதியாக இருப்பார், கட்சிக்கு தான் உறுதியாக இருப்பார், விசுவாசமானவர், அதை நான் மறுக்க வரல. ஆனால் stalin க்கு மணி அண்ணன் கொஞ்சம் நெருக்கம்தான். அவர் வீட்டு கல்யாணத்துக்கு mkstalin சேலத்தில் அவருக்கு உறவினர் ஒருத்தர் கல்யாணத்துக்கு மணி அண்ணனுக்கு மதிப்பு கொடுத்து முதல்வர் போயிட்டு வந்தார். ஸோ அது அங்கே நோக்கி பயணிக்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய் தலைமையில் ஒரு அணின்னு சொல்லும்போது anbumaniக்கு பார்கேனிங் ஹெவியாக ஏறுது. இன்னைக்கு தினமலர்லேயே 40 சீட்டு ஒரு ராஜ்யசபான்னு anbumaniக்கு எடப்பாடி கொடுக்க போறாருன்னு ஒரு இது இருக்குது. அப்போ விஜயை கண்டு ரேட்டில்ட் ஆயிட்டாருன்னு அர்த்தம் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லக்கூடிய anbumani அரசியலிலும் சாதிக்க வாழ்த்துகிறேங்கிற ஒரு வார்த்தையை போடுறாரு. அப்போ anbumani எங்க விஜய் கூட சேர்ந்துருவாங்களோ, anbumaniக்கும் விஜய்க்கும் என்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் உருவாயிருமோ, விஜய் தன் முதல்வருங்கிறதுல கண்டிஷன் வச்சு தான் வராரு. அப்போ anbumani முதல்வருங்கிறத மாற்றம் முன்னேற்றம் anbumaniங்கிறத விட்டுக்கிட்டு விஜய்கிட்ட ஒரு 70-80 சீட்டு வாங்கிட்டு நான் போகிறேன்னு அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா வட தமிழகத்தில் எடப்பாடியால் ஒரு சீட்டும் ஜெயிக்க முடியாது, சிக்கல் சிங்காரமாகி போகும். அப்போ வட தமிழகத்தில் திமுக அணியை ஃபைட் பண்ணதுக்கு anbumani ramadoss தேவை.
ஆனா அந்த anbumani Ramadossக்கு ஒன்றுபட்ட பாமக தேவையில்லை, அதுலயே ஒரு பெரிய சர்ச்சை இன்னும்.
கண்டிப்பாக ஒன்றுபட்ட பாமக தேவை தான். தேவகவுடா மாதிரி, முலாயம் சிங் யாதவ் மாதிரி ramadoss கடைசியில் முடிவெடுப்பாருங்கிற ஒரு பார்வையும் போகுது. இல்லை அது அவங்க பிரைமரி போல்ஸு, இது சப்பார்டினேட் போல்ஸ் தான். stalin ஒரு இடம் கிடச்சுன்னா இங்கே போயிடுவார், தன்னை சார்ந்தவங்களை காப்பாற்றுவார், தன்னை சார்ந்த ராமமுத்துக்குமார், ரவிராஜி இவங்களெல்லாம் காப்பாற்றுவார், இவங்களெல்லாம் எம்எல்ஏ ஆக்குவார். ரவிராஜ் எல்லாம் சரி, தொழிற்சங்கத்தில் ராமமுத்துக்குமாரை எம்எல்ஏ ஆகணும் சரி, ரவிராஜ் இப்போ பவர்ஃபுல்லாக வந்திருக்கனாலும் சரி, இவங்களெல்லாம் அவர் எம்எல்ஏ ஆக்குவார். அப்போ அவர் திமுக சைடு போயிடுவாருங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. அவர் அப்படி ஒரு முடிவு எடுக்கும்போது ட்ரங்கேட்டட் பிஎம்கேனாலும் கூட anbumaniக்கு 35-40 சீட்டும் ராஜ்யசபாவும் எடப்பாடி கொடுத்தாகணும். அல்லது விஜய் களத்துக்குள்ளே நிற்கும்போது anbumaniயும் விஜயும் சேர்ந்துட்டாங்கன்னா எடப்பாடி கதி வட தமிழகத்தில் அதோ கதி. இதே மாதிரி ஓபிஎஸும் விஜயும் சேர்ந்துட்டாலும் தென் தமிழகத்திலையும் எடப்பாடி ஏற்கனவே ரொம்ப பரிதாபம் தான் தென் தமிழகத்தில், அதுவும் ஒரு சூழல் வரும். இதெல்லாம் இப்சன் பட்ஸை வச்சு தான் நான் பேசுகிறேன். seeman சுத்த வீரன், இந்த கச்சா முச்சா அது எதுவுமே கிடையாது. 214 நிற்பேன், 5வது தடவை நிற்பேன், நான் தாண்டா உறுதியானவன், தனிச்சு விடப்பட்டு நான் தனிச்சு நிற்கலடா, எவங்கிட்டையும் பேரம் பேசிக்கிட்டு வந்து நான் தனிச்சு நிற்கல. வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் சீஃப் மினிஸ்டர் சேருக்கு பின்னாடி இருக்கும், நான் தனிச்சு நிற்பேன்னு நிற்கிறான் பாருங்க. இது சுத்த வீரன், தெளிவானவன், கிளாரிட்டியானவன்.
சரி சார், இப்போ seemanஐ வந்து விஜய் விரும்புறாரா அந்த கூட்டணிக்குள்ள வரணும்னு?
seeman விஜய் அந்த மேட்சே இல்லை. seeman பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்ட்டார். தம்பி உன் தலைமையில இவனும் கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. ஸோ விஜய் பாதை வேற, seeman பாதை வேற.
இல்ல இப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இவங்க பண்ணிருப்பாங்களா, தவெக பண்ணிருக்குமாங்கிற ஒரு கேள்வி.
தவெக பலம் நிரூபிக்காதவங்க அவங்க. seeman பொறுத்தவரை தவெக வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கிலே கண்டுபிடிச்சிக்கிட்டார். விக்கிரவாண்டியில் அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா udhayanithi stalin உற்றுவோமான்னு கேட்டார். விஜய் தான் சொன்னார். விஜய்க்கு அங்கே ஓட்டு இல்லை, ஒரு புண்ணாக்கும் இல்லை. விஜய் கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை போய் பார்த்தாரு. தலைவா பார்த்துருப்பீங்கள்ல, எல்லாம் நடந்தது. தலைவான்னு சொன்னவங்க கூட ஓட்டை போடலாங்க. விஜயை வச்சு விக்கிரவாண்டியில் ஒரு ஓட்டு நகரல்ல. ஒன்று திமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சி சாராயச்சாவு நடந்திருக்குன்னு இதுக்கு அருள்ராஜ், ஜான் ஆரோக்கியம் சாமி, ஆதவ் அர்ஜுனா போலிங் குறைஞ்சிருக்குமா இல்லையா? விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருந்தேன்னா என்ன புண்ணாக்கு தெருப்புழுதி சர்வே புண்ணாக்குன்னு ஃப்ராடுத்தனங்களை பண்ணிட்டு திர்றீங்க. ஏன் ரங்கராஜ் பாண்டேக்கும் சவுக்கு சங்கருக்கும் சேர்த்தே சொல்கிறேன், போலிங் குறைஞ்சிருக்கணுமா குறைஞ்சிருக்காதாயா? விஜய்க்குன்னு அபிமானம் உள்ளவன் இருந்தா நீ கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை, நீங்கள் கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் காலகட்டத்தில் போய் பார்க்குறீங்க ஐயா. அப்போ போலிங் குறைஞ்சிருக்கணுமா குறைஞ்சிருக்காண்டாமா? நியாயத்தை சொல்லுங்க சார். பெரிய ஒரு ஆகல போலிங் கூட்டிட்டு திமுகவுக்கு வாக்கு வலிமை குறைஞ்சிருக்கணுமா குறைஞ்சிருக்கானமா சார்?
ஆமா, ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கணும்ல அந்த இடம். ம் ம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கணும்.
குறைஞ்சிருக்கணும்ல. அப்போ kanimozli பிரச்சாரம் பண்ணல, கமல்ஹாசன் பிரச்சாரம் பண்ணல, udhayanithi stalin பிரச்சாரம் பண்ணி லெப்ட் ஹேண்ட்ல விஜய் டீல் பண்ணி அனுப்பிட்டார். udhayanithi stalin லெப்ட் ஹேண்ட்ல விஜய், ஜெயலலிதாவுக்கு பிறகு விஜய்க்கு ஒண்ணும் இல்லைன்னு லெப்ட் ஹேண்ட்ல udhayanithi stalin டீல் பண்ணி அனுப்பிட்டார். Mister Arunraj, mister John Arokiasamy, mister Aadhav Arjuna, இதை மறுக்க முடியுமா? நாக்கு மேல பல்ல போட்டு மறுத்துற முடியுமா? எதுக்கு நீங்க போனீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்க? சரி, top of the all NOTA, நோட்டாக்காக ஓட்டு கூட்டியிருக்கணுமா வேண்டாமா? குறைஞ்சிருக்கு. அப்போ உன்னோட 50,000 ஆன்லைன் மெம்பர்ஸ் எங்க போனான்? இப்போ யார்கிட்ட ரீல் விடுற? எப்ப அவன் ஓட்டு போடாம வராம இருந்தான்னா போலிங் குறைஞ்சிருக்கணும். திமுகவுக்கு ஓட்டு போடாம இருந்தான்னா திமுகவுக்கு ஓட்டு குறைஞ்சிருக்கணும். நோட்டாக்கு ஓட்டு போட்டா நோட்டாக்கு ஓட்டு கூட்டியிருக்கணும். சீமானுக்கு ஓட்டு போட்டா சீமானுக்கு ஓட்டு கூட்டியிருக்கணும். சீமானுக்கு அங்க அந்த எலெக்ஷன் டைம்ல சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தான். சிவகார்த்திகேயனை கண்டு கழிஞ்சிட்டாப்புல விஜய். உடனே சிவகார்த்திகேயன் தான் அடுத்து எல்லாம்னு ஒரு படத்தில் வச்சுட்டாப்புல. நன்றி விஜய், நாட்டுக்காக தியாகம் பண்ணி உயிர் நீத்தம் தியாகம் பண்ண ஒரு பெரிய தியாக மறவனுக்கு மகனுக்கு அந்த பெருமையை நீங்க the greatest of all time GOAT படத்தில் கொடுத்ததுக்கு விஜய் சாருக்கு நன்றி. அப்போ நீங்க சிவகார்த்திகேயன் பார்த்து தென் போராட்டத்தை சவுக்கு சங்கர் உங்க எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity கிடையாதுங்கிறதுக்கு ஆதாரம் சவுக்கு சங்கர். ஆதன் மாதேஷ் உங்க எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity கிடையாதுங்கிறதுக்கு ரங்கராஜ் பாண்டே, சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே உங்க எடப்பாடி பழனிசாமிக்கு vote transferring capacity, seat converting capacity கிடையாதுங்கிறதுக்கு இது ஆதாரம். சுமன் சி ராமன்ஜி உங்க எடப்பாடி பழனிசாமிக்கு vote transferring capacity, seat converting capacity கிடையாதுங்கிறதுக்கு இது ஆதாரம். அதிமுக போராட்டத்தை பார்த்து இடும்பாவனம் கார்த்திக்கும் ராவணனும் போய் 1% ஓட்டு சீமானு கூடியிருக்கு. விஜயை பற்றி பேசி ஐயோ அதுல காலையிலேருந்து சாயங்காலம் வர இவர் ஜான் ஆரோக்கியம் சாமி பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, பேசி விட்டுருங்க. நான் தான் சொன்னேன், ஈர மண்ணு ஏற்கட்டி சாம்பலம் தான்ப்பா இருக்கு, ஒரு மண்ணும் கிடையாது. நிரூபிச்சாதான் ஐயா ஓட்டு, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுக்கு ஓட்டு கிடையாதுயா, நிரூபிச்சாதான் ஓட்டு. இந்த ஊர் ஊரா ரீல் விடுறவங்களுக்கும் காதுல பூச்சுத்துறவங்களும் உங்களும் இருக்கிறது வரை இங்கே ரீலை விட்டுட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஆதாரத்தோட சொல்றோம். அப்போ விக்கிரவாண்டியில விஜய் வெத்து வெட்டு செல்லா நோட்டுன்னு seeman புரிஞ்சுக்கிட்டார். புரியுதா? அண்ணன் தம்பியும் சார்ந்தா udhayanithi stalin உற்றுமானிப்பேட்டை seeman ஈரோடு கிழக்குல என்ன முடிவு எடுக்கிறாரு? பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணு. ஸ்டாலினா எடப்பாடியை விஜயும் சேர்த்து அடிக்கிறாரு. சீமானுக்கு தம்பிகள் என்ன ஓட்டு கேட்குறாங்க? அஜித்னா பைக்கு, seeman சின்ன மைக்கு, அஜித்னா பைக்கு, seeman சின்ன மைக்கு, அஜித்னா பைக்கு, seeman சின்ன மைக்கு. விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டியில புரிஞ்சுக்கிட்டு ஈரோடு கிழக்குல அஜித் அண்ணா பைக்கு seeman சின்ன மைக்குன்னு அவங்க ஓட்டு கேட்குறாங்க. 16% ஓட்டு எடுத்தார். விக்கிரவாண்டியில அதிமுக நோட்டாக்கு ஓட்டு போட சொல்லல, அதிமுக விக்கிரவாண்டியில நோட்டாக்கு ஓட்டு போட சொல்லல, சீமானுக்கு ஓட்டு கிடைச்சா பரவாயில்லன்னு இருந்தாங்க. மனச்சாட்சியோட மனச்சான்றோட சவுக்கு சங்கர் நியாயத்தை பேசணும், ரங்கராஜ் பாண்டே நியாயத்தை பேசணும், சுமன் சி ராமன் நியாயத்தை பேசணும். ஆனா இதே அதிமுக ஈரோடு கிழக்குல நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. நோட்டாவுக்கு ஈரோடு கிழக்குல ஓட்டு குறைஞ்சது. செல்லூர் ராஜு சொல்லி அதிமுக ஓட்டு நோட்டாவுக்கு போயிருக்குது. seeman கொடநாடு கொலையை பற்றி பேசி தான் அந்த ஓட்டு எடுத்தாரு. திப்பு சுல்தானை பற்றி தான் அந்த ஓட்டு எடுத்தாரு. பழனி பாப்பாவும் பாரதியாரும் தமிழர்னு சொல்லி தான் அந்த ஓட்டு எடுத்தாரு. மாட்டிறைச்சியின் சத்தை பற்றி பேசி தான் அந்த ஓட்டு எடுத்தாரு. ஸோ சீமானிசத்தில் அந்த ஓட்டு எடுத்தார். எல்லாத்துக்கும் மேலே இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு பெரியாரை பற்றி விஜய் பேசுனதே அடிச்சு தான் எடுத்தார். பெரியாரை பற்றி பேசிங்க நிற்க முடியாது யாருன்னு விஜய் சொல்றாரு இல்லையா? பெரியாரே மண்ணுன்னு சொல்லி தான் விஜய நானும் விஜயும் சேர்ந்தா udhayanithi stalin ஐ இது பண்ணிடுவோம் இது பண்ணுன்னு பேசி 1% கூட உயராத seeman இத்தனைக்கும் சிவகார்த்திகேயன் வர வந்து பார்த்தாரு.
ம். ம். ம்.
seeman பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு சொல்லி 8% ஓட்டு உயர்ந்தார்.
ம். ம். சார், இப்போ விஜய் பேசுறப்ப சொல்ற சில விஷயங்கள் என்னன்னா, சுயநல லாபங்களுக்காக சுயநல அரசியலை வந்து நான் செய்ய மாட்டேன், அதை செய்யறதுக்காக வந்து நான் திமுகவோ அதிமுகவோ இல்லைங்கிற ஒரு பார்வை அந்த பக்கம் இருந்தாலும், இந்த விஜயுடைய இந்த தனிச்சு போட்டிங்கிற இந்த முடிவு பாஜகவுக்கு அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது, ஆனா திமுகவுக்கு ஏற்படுத்தும்னு சிலர் சொல்றாங்க.
திமுகவுக்கு பாதிப்பே ஏற்படுத்தாதுங்க. திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம் தான் லெப்ட் ஹேண்ட்ல udhayanithi stalin டீல் பண்ணி விஜய் விக்கிரவாண்டியிலே பேக் பண்ணி அனுப்பிட்டாருங்கிறத புரியாதவங்க பேசுறதுங்க.
அதான் உங்க அபிமானிகள் தான் பேசுறாங்க.
யாரு பேசுறது? யாரு?
உங்க அபிமானிகள் தான்.
அதான் லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதியை டீல் பண்ணி அனுப்பிட்டாரு விஜய்ங்கிறது தெரியலையா? 2011 திமுக விட்டு போனார் விஜய். சுயநலத்துக்கு தான் போனார். தன்னோட படத்துக்கு சத்யம் தேட்டரை கேட்டார். கமல்ஹாசன் படம்னா சத்யம் தேட்டரில் ஒரு ஹை கிளாஸ் நல்லா இருக்குங்கிற லெவலில் சத்யம் தேட்டரை மன்மத அன்பு அந்த படத்துக்கு தான் கொடுத்தாங்க. இவருக்கு காவலன் படம்னு நினைக்கிறேன். அதில் கோபம் வந்துட்டு அந்த கோபத்தில் அணில் மாதிரி அதிமுக உதவினார். இது சுயநலம் இல்லாமல் அரசியல் வியாபாரம் இல்லாமல் இது என்னத்துக்கு? அப்புறம் தலைவா படத்தில் அடித்தாங்க. மோடியை போய் கோயம்புத்தூரில் பார்த்தாரு. இது தலைவா படத்தில் அடித்தது என்ன பண்ணார்?
அம்மா தாயே, உலகத்தை காக்கும் இரட்சகியே, என்னையும் காப்பாற்றம்மா.
இதை விட பொழப்புவாதம் என்னங்க உண்டு? இதை விட அரசியல் வியாபாரம் என்னங்க உண்டு? ஒரு தனிநபர் சுயநலவாதி, ஒரு தனிநபர் கோழைத்தனத்துக்கு இதை விட என்னங்க ஆதாரம் வேணும்? கேட்டாயா சுதந்திர போராட்ட வீரன் சீனிவாச ஐயங்கார் இருக்கான் அவன் நின்னா ஜெயலலிதா இறங்கி வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு போக வேண்டிய சூழல் இருந்தது. கமல்ஹாசன் சொல்றேன். ஸோ 11லே திமுக விட்டு வெளியேறியாச்சு. அதுக்கு பிறகு ஜெயலலிதாட்ட போனாங்க. அப்புறம் ஜெயலலிதா தலைவா படத்தில் அடித்ததும் மோடி கிட்ட கோயம்புத்தூர்ல போய் பார்த்தார். அப்ப திமுகவுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சிவாஜி கணேசன் போனா திருப்பதியில சாமி கும்பிட்டனால திமுக விட்டு நீக்கின சிவாஜி கணேசன் தனி கட்சி ஆரம்பிச்சா திமுக பாதிக்குங்கிறது எவ்வளவு அப்சடோ, அதே மாதிரிதான் விஜயால திமுக பாதிக்குங்கிறது மிகப்பெரிய அப்செட். அதுல திமுகவுக்கு வந்து இதுவரை பாதிப்பு எதுவுமே இல்லை. இவர் சிஏ எதிர்ப்புன்னு சொன்னார். ஏதாவது ஒரு திமுக கூட்டணி எம்பியாவது விஜய் எங்களை ஆதரிக்காருன்னு சொல்லி விஜயை காட்டி ஓட்டு கேட்டாங்களா? seeman கூட மைக்கு படம் என் தம்பி எனக்காக தான் போட்டிருக்காருன்னு கேட்டார். அதே seeman தான் அஜித் அண்ணா பைக்கு seeman சின்ன மைக்குன்னு விக்கிரவாண்டியிலே விஜய் சீரோன்னு புரிஞ்சுக்கிட்டு, கன்னியாகுமரியிலே விஜய் சீரோன்னு புரிஞ்சுக்கிட்டு, விஜய் பச்சை வந்தல் சுயநலத்துக்காக திமுக அண்ணாப்புல, அண்ணா திமுக அண்ணாப்புல, ராகுல் காந்திகிட்ட போய் ராஜ்யசபா கேட்டாப்புல, மோடியை போய் ஜெயலலிதாவுக்கு எதிராக பேசினாப்புல, இது பச்சைவந்தல்னு புரிஞ்சுக்கிட்டு தான் அஜித் அண்ணா பைக்கு seeman சின்ன மைக்குன்னு அரசியலில் இல்லாத அஜித்தை சொல்லி இங்கே ஈரோடு கிழக்கில் ஓட்டை கேட்டாப்புல. அஜித்தை வச்சு ஓட்டுன்னு சொல்ல வரல, இது கேட்டது தான் நடந்தாப்புல.
ஆனா பாஜக வந்து விஜயை விடாம தானே இருக்காங்க. இன்னும் நயினாரே என்ன சொல்றாரு, இன்னும் நாட்கள் இருக்கு, நல்லதே நடக்குங்கிறாருல ஒரு பக்கம்.
கண்டிப்பாக இது விஜய்க்கு வெயிட்டேஜ், பாஜக கொடுக்கறது வெயிட்டேஜ். நெஹ்ரு என்ன சொல்றாரு? யாருப்பா ஒன்னா திமுக கூட்டணியில் கூப்பிட்டாங்க, போப்பா போப்பா தள்ளி போய் விளையாடுப்பான்னு.
ஆனா kanimozhi ஆல் the best சொல்றாங்க.
ஆமா, வாழ்த்து சொல்றதுல தப்பு இல்லையே, தனிச்சு நிற்கிற
இல்ல, அந்த ஆல் the best சொல்லிட்டு சிலருக்கு அதிர்ச்சி அளிக்குங்கிறாங்களே.
அது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நஷ்டம்னு சொல்றாங்க. kanimozhi கருத்து கரெக்ட்.
ஆனா ஒரு பக்கம் பாஜக இவரை தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
பாஜக பொறுத்தவரை லாபம் தான். நான் அதில் என்ன நினைக்கிறேன்னா, விஜய் இப்போ ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கை எடுக்கட்டு, பவன் கல்யாண் மாதிரியோ விஜயகாந்த் மாதிரியோ கமலஹாசன் மாதிரியோ ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கை எடுக்கட்டு, அப்படி அந்த வாக்கை எடுத்துக்கிட்டு திமுக அணி தான் ஜெயிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது stalin ஐ முன்னிறுத்தி தான் இந்த 47% வாக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே தேமுதிகவும் அங்கே கூட்டணி போக வாய்ப்பு இருக்குது. 30 லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டாங்க. எதிரணி சதுரி இருக்குது, பொருந்தா கூட்டணிகள் உருவாயிருக்குது. இதில் வந்து மோடி பிரதமர்னு விழுந்த வாக்கில் இந்த நாடார்கள் வாக்கு, தேவேந்திர குல வேளாளர் வாக்கெல்லாம் சீமானுக்கு மட்டுமில்லை stalin உக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர் வாக்குகளும் stalin உக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ stalin வந்து 47க்கு மேலே போய் தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. 45 to 50 stalin உக்கு உறுதியாக கிடைக்கும். அப்போ stalin வெற்றி பெறக்கூடிய இந்த சூழ்நிலையில் விஜய் இப்போ எடுக்கக்கூடிய ஓட்டு, விஜய் ஒரு சிஎம் கேண்டிடேட்டுங்கிறாரு, இன்னும் காம்ப்ரமைஸ் ஆகலை. ஒரு வேளையில் எடப்பாடி கிட்ட காம்ப்ரமைஸ் ஆயிடுவாருனாங்க, இன்னைக்கு ஆகலை. ஓகே, எடப்பாடி ஒரு சிஎம் கேண்டிடேட்டு, seeman ஒரு சிஎம் கேண்டிடேட்டு. அப்போ 3 சிஎம் கேண்டிடேட்டும் எடுக்கிற ஓட்டும் நாளைக்கு மோடிங்கிற ஒரு பிஎம் கேண்டிடேட் கிட்ட வந்தால் 98ல் வாஜ்பாய் ஜெயித்த மாதிரி 4வது முறையாவது மோடி ஜெயிக்க முடியுமான்னு நான் விஜயை எதிர்பார்க்கிறேன். விஜய் தனிச்சு நின்று ஓட்டை நிரூபிக்க நான் எதிர்பார்க்கிறேன். இது ஏன் எதிர்பார்ப்பு? தாங்கள் எம்எல்ஏ ஆகிறதுக்கு நயினார் நாகேந்திரனும் தமிழிசையும் விஜய் எதிர்பார்க்கிறாங்க. நான் மோடி நாளைக்கு பிரதமர் ஆகிறதுக்கு விஜய் எதிர்பார்க்கிறேன். என்ன பிஎம்ஓக்கு தெரியும், என்ன ஐபிக்கு தெரியும். நான் மோடி 29ல் பிரைம் மினிஸ்டர் இருக்கு. இப்போ எடப்பாடி, இப்போ விஜய் கொஞ்சம் வாக்கை நிரூபிச்சுக்கிட்டு வேற வழி கிடையாது, stalin தான் ஜெயிப்பாப்புல. 98ல் வாஜ்பாய் பின்னாடி எல்லாரும் திரண்ட மாதிரி சிஎம் கேண்டிடேட் எல்லாம் அப்படியே பிஎம் கேண்டிடேட் முன்னாடி காம்ப்ரமைஸ் இல்லாமல் 3 சிஎம் கேண்டிடேட்டும் தரலாங்கிறது என்னோட பார்வை.
இல்ல, ஒரு புறம் வந்து seeman சொன்ன மாதிரி திமுக அதிமுக கூட எப்பயுமே கூட்டணி இல்லைன்னு seeman சொல்லி அதுல நிக்கிறாரு ஸ்டாண்ட்ல. அதே மாதிரி விஜய் இப்ப திமுக பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாருல.
seeman நின்னுட்டாரு, நிற்கிறாரு. விஜய் இப்பதான் வந்திருக்கிறாரு. ஏற்கனவே கடந்த காலம் பச்சோந்தல்,
இல்ல, இது எப்படி அப்படி சொன்னவர் எப்படி இந்த எதிர்பார்க்க முடியும்?
கடந்த காலம் பச்சோந்தல் நான் எதிர்பார்க்கணும் தானே தம்பி சொன்னேன். கடந்த காலம் பச்சோந்தல், பச்சோந்தல் தானே திமுக இளைய தளபதி அனில் மாலை உதவுனது, கோயம்புத்தூர்ல போய் மோடியை பார்த்தது, ராஜ்யசபாவுக்காக ராகுலை பார்த்தது, 4 இடத்துல போனா இது பச்சோந்தி இல்லாம என்ன? அருள்ராஜ், அருள்ராஜ் அரசியலுக்கு புதுசா வந்திருக்கிறவரை இது உங்க தலைவருக்கு பச்சோந்தி தனம், கமலியான், சிவாஜி சம்பத்து, வேற என்ன? ஆதார அணிவகுப்பு. Ravindran duraisamy சொல்றது ஆதாரங்களின் அணிவகுப்பு.
இப்ப 2029
அதனால இப்போ அவர் சொல்றதெல்லாம் நம்ம கிரெடிபிலிட்டி கொடுக்காண்டாம். சீமானு கிரெடிபிலிட்டி இருக்கு. 4 தடவை நின்று காட்டிட்டாரு, 4 தடவை நின்று காட்டிட்டாரு.
இல்ல, இப்ப நீங்க சொன்னதுல இருந்தா எனக்கு இன்னொரு கேள்வி வருது.
மீண்டும் 5வது தடவையும் கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கியோட பற்றி பேசுறாரு. விஜய் இதை பற்றி பேசாதவரை விஜய் சந்தேகத்துக்குரியவர் தான்.
அதான் சார், இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல இருந்து 2029 மோடி 4வது முறையாக பிஎம் கேண்டிடேட் பிஎம் ஆகணும்னு பாஜக விரும்புது. ஆனா இதே பாஜக பூத் கமிட்டி மாநாட்டுல தீபாவளிக்கு அப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்கிறாங்க. அப்ப இதுவும் ரவீந்திரன் சொன்னதும் மேட்ச் ஆகுதே.
நான் தோத்து போனவங்களுக்கு வேற வழி இல்லாமல் 98 வாஜ்பாய் தலைமையில் எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு நான் தான் சொன்னேன். என் பேச்சை எடுத்து தான் ஜெயலலிதா அம்மையார் எடுத்து பேசினாங்க. ஆதாரத்தை நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். நான் பாமக அதிமுக கூட்டணி ஏற்படுத்திட்டியே, இது சந்தர்ப்பாத கூட்டணின்னு கேட்கும்போது நான் சொன்ன பதில், எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்கும்போது கதிரவனை கண்ட பனித்துளி போல இந்த குற்றச்சாட்டெல்லாம் போயிருன்னு பேட்டி கொடுத்தேன். அதில் நான் ஏன் கேட்ட கேள்வி, எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யார், பதவி உனதா எனதா, இதுதான் திமுக தமாகான்னு கேட்டேன். அதை எடுத்து தான் தூத்துக்குடி கூட்டத்தில் ஜெயலலிதா மொத மொத பேசினாங்க. தன் வாழ்நாளிலே தன்னை தவிர இன்னொருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணி ஜெயலலிதா அம்மையார் பேசுனது அந்த ஒரு நிகழ்வு தான், வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி 2026 stalin வெரி கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறாரு. தேமுதிக, பாமக, ramadoss எல்லாம் stalin ஆப்ஷன் எடுக்கிறாங்க. ஏன்னா stalin கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற இந்த இதில். இதற்கு பிறகு 2029 தோற்று போனவங்கெல்லாம் எங்கள் பிரதமர் மோடி 4ஆம் முறை வரும்னு சொல்லும்போது தோற்று போனவங்களாம் ஒன்று சேர்த்து நான் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி மோடிக்காக அதை செயல்படுத்தலாம்னு நான் எதிர்பார்க்கிறேன். அது seeman சம்மதிச்சாதான் வர முடியும், விஜய் சம்மதிச்சாதான் வர முடியும், எடப்பாடி சம்மதிச்சாதான் அது நடக்கும். எடப்பாடி கூட இருக்கிறான்னு வைங்க.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.
நன்றி.